கனடாவிலே முதியவர் ஒருவர், எழுபத்தி எட்டு வயது முதியவர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்ற நிலையிலே கனடியர்களுக்கு ஒரு எச்சரிக்கையை தற்போது விடுத்திருக்கின்றார்கள். என்ன அப்படி என்று சொன்னால், பனியில் சிக்கியிருந்த தன்னுடைய வாகனத்தை மீட்கும் முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்த முதியவர் ஒருவர் வீதியால் வந்த இன்னும் ஒரு வாகனத்தினால் மோதப்பட்டிருக்கின்றார். இதன் காரணமாக அவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த நிலையிலே டிரைவிங் சைட்டிலே வீதியில் நின்று வாகனத்தை கிளியர் செய்து கொண்டிருக்கின்ற போது தூரத்திலே வாகனம் வந்தாலே சற்று விலகி பாதுகாப்பான இடத்தில் நிலை எடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் வாகனங்கள் வழுக்கும் தன்மையுடைய பாதையிலே கட்டுப்பாடு இல்லாமல் வந்து மோதுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றது. ஆகவே அதிகமான சூழ்நிலைகளிலே பிரேக்கை அப்ளை செய்கின்ற போதுதான் அந்த வழுக்கும் தன்மையானது, கட்டுப்பாடற்ற வழுக்கும் தன்மையானது ஏற்படும். அந்த ஒரு சூழ்நிலையிலே வீதியிலே வாகனங்களை பனியில் இருந்து மீட்க முயற்சித்துக் கொண்டிருப்பவர்கள் எப்போதுமே தூரத்தில் வாகனங்கள் வந்தால் சற்றே விலத்தி நின்று பாதுகாப்பாக தம்முடைய மீட்பு நடவடிக்கைகளை செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். எழுபத்தி எட்டு வயதான டொரண்டோவைச் சேர்ந்த நபர் ஒருவர் தான் இந்த சம்பவத்திலே உயிரிழந்திருக்கின்றார். இது தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக அடுத்த செய்தியை பார்ப்பதற்கு முன்பதாக நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அதே போல வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி.